Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம பரமன் வந்து இளமதியோட அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு கைப்புள்ளைய போய் வீட்டுல சொல்லிடு அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்றாப்ல. சோ இப்ப கைப்புள்ளையும் இளமதியோட வீட்டுக்கு போனா அங்க லீலாவதி மட்டும்தான் இருக்கு. லீலாவதி கிட்ட உண்மையை சொல்லிடுறாப்ல. ஆனா இந்த லீலாவதி வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்மைய சொல்லாம அப்படியே மறைச்சி இதை வச்சு இந்த வீட்டை இளமதி கிட்ட இருந்து எழுதி வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வேறையா சொல்றாங்க இல்லையா? ஸோ அதனால பணத்துக்கு எங்க போவா, நம்ம பணத்தை கொடுத்து இந்த வீட்டை எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு லீலாவதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அந்த எஸ்ஐயும் நம்ம இளமதியும் அவங்க அப்பாவை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆளுக்கு ஒரு பக்கமா. இந்த பக்கம் நம்ம பரமனே அந்த ஆப்ரேஷனுக்கு தேவையான காசு எல்லாத்தையுமே கட்டி ஆப்ரேஷனும் பண்ண ஆரம்பிச்சு ஆப்ரேஷனும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்னைய யாரு காப்பாத்துனது அப்படின்னு சொல்லி இளமதியோட அப்பா கேட்க நம்ம டாக்டர் வலுக்கட்டாயமா பரமனை கொண்டு போய் முன்னாடி நிக்கிறாங்க. ஸோ பரமனுக்கு நான் செஞ்ச உதவிலாம் யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல. ஆனா கேட்கல. ஸோ இளமதியோட அப்பாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு இவரு தான் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் ஒண்ணும் வேணாம், உன் பொண்ணை மட்டும் என் லைன்ல குறுக்கிடாம இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வெளியே வர ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்குள்ள நம்ம ரிஷி எஸ்ஐக்கு எப்படி வந்து இளமதியோட அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாருன்னு தெரிஞ்சதுன்னு தெரியல. யாரோ ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண உடனே நம்ம இளமதியை கூப்பிட்டுக்கிட்டு தலைவர் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாப்புல. ஸோ நம்ம பரமனும் அவங்க அப்பாவை பார்த்துட்டு வெளியில வரும்போது கரெக்டா இளமதி போயிட்டு ஏன் என் அப்பாவை இப்படி கடத்தி இப்படி என்ன பண்ண அப்படின்னு சொல்லி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. நம்ம பரமனுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் சாரி நம்ம எஸ்ஐ ரிஷியும் வந்து பாத்தீங்கன்னா பரமனை அரெஸ்ட் பண்ண சொல்றாரு. ஸோ பரமன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உண்மை தெரியாம என் மேல கையை வச்சீங்கன்னா பெரிய விளைவை சந்திக்க நேரிடும்னு வார்ன் பண்ணி பாக்குறாப்புல. ஆனா இந்த எஸ்ஐக்கு இருந்த கோவத்துல அதெல்லாம் கேட்காம பரமனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.